வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் டபிள்யூ எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் அஞ்சு அஞ்சு சைபர் ஒன்று. நாம் எடுத்திருந்த கெஸ்ஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிருந்துச்சுங்கிறத பார்த்துருவோம். மிஷின் நம்பர் ஐம்பத்தஞ்சு எழுபத்தி நாலு பத்து, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முப்பத்தி ஏழு இருபது இருபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் பத்தொம்போது எண்பத்தி நாலு ஐம்பது, வந்த ரிசல்ட் எண்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு சைபர் ஒன்று. இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. பவர் டபுள்ஸ் அப்படின்னு சொல்லி ஆறையும் ஒன்றையும் வச்சுருந்தேன். அது அஞ்சும் ஜீரோ ஆகிப்போச்சு, மிஸ் ஆகிடுச்சு, மிஸ்ஸிங் தான். சி போர்டு சிங்கிள் நம்பர் மட்டும் ஒன்று சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, மற்றதெல்லாம் வாஸ் அவுட் ஆகிருக்கு. இன்னைக்கு நம்ம கணிப்பில் எப்படி எடுத்துருக்கோம்னா முப்பத்தெட்டு தொண்ணூத்தொன்று தான் வச்சுருக்கிறேன். நேற்று எண்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று வச்சுருந்தோம். இன்றைக்கி முப்பத்தி எட்டு தொண்ணூத்தொன்றுன்னு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகலைன்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள். சிங்கிள் ஷாட் முப்பத்தெட்டு தொண்ணூத்தொன்று ஃபோர் டிஜிட். த்ரீ டிஜிட்டில் எண்ணூற்றி தொண்ணூத்தொன்றுன்னு வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஎஸ்சி மூணு செட் எடுத்திருக்கேன். எண்பத்தொம்போது எண்பத்தொன்று தொண்ணூத்தொன்று. உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்டு சிங்கிள் நம்பர் எட்டு, பி போர்டு சிங்கிள் நம்பர் ஒம்பது, சி போர்டு சிங்கிள் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் ஒன்று எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்துக்கள் பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். அதிர்ஷ்டங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஒன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சத்யா பொன்னாருங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஜீரோ சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சேர்மை துறைங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஒன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். யூசருங்கிறவங்க ஐநூற்றி ஆறு கொடுத்துருக்காங்க. பவரில் மிஸ் ஆகிட்டு வந்தது ஐநூற்றி ஒன்று. ஏபி ஐம்பது சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். முத்துச்சாமிங்கிறவங்க நூற்றி நாற்பது கொடுத்துருக்காங்க. பிசி சைபர் ஒன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமாருங்கிறவங்க ஆல்போலில் மூணு நம்பர் கொடுத்து ஆல்போலில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல்போலில் ஜீரோ ஒன்று ரெண்டு போட்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்கு. த்ரீ டிஜிட்டில் எண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க. வந்தது ஐநூற்றி ஒன்று, ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு பிசி ஜீரோ ஒன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. பி போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. பி போர்டில் ஜீரோ சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. சி போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. சி போர்ட்லையும் ஒன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். பெரியசாமிங்கிறவங்க மாதம் கெஸ் பண்ணி ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு மாதம் சூப்பராக கிட்ட ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள்.
யூசர் அப்படிங்கிறவங்க மாதம் புல் வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. மூணு த்ரீ டிஜிட் செட்டு கொடுத்துருக்காங்க. சைபர் ஐம்பத்தி ஒன்று பாக்ஸில் மாதம் ஒரு புல் வின்னிங்காக இருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். லக்ஷ்மிபதிங்கிறவங்க ஆல்புள்ள ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல்புள்ள அஞ்சு சூப்பர் பாஸாக இருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.